மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை தனுசு ராசிக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். ஆன்மீகம் சம்பந்தமான நவ கிரகங்களினுடைய பேச்செல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தான் பேசி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் இதை பார்ப்பதும் கேட்பவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவது திருத்தணியில் அமைகின்ற ஆலயத்திற்கும் மிகப்பெரிய உதவியாக அமையும். அந்த வகையில் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை தான். நல்ல வாழ்வு இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, தொழில் இருந்தும் அதிலிருந்து மேலே மேலே முன்னுக்கு வர முடியாத சூழ்நிலை, காலம் கடந்தும் ஒரு திருமண வாழ்வு அமைய முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை, ஒரு ஏமாற்றமான நிலையைத்தான் கடந்த காலங்களில் சந்தித்து வந்தீர்கள். நாம் குரு பயிற்சியை பார்த்தோம், சனி பயிற்சியை பார்த்தோம், ராகு கேது பயிற்சியையும் கடந்து விட்டோம். ஆனாலும் முழுமையான நற்பலன் கிடைத்ததா என்றால் இல்லை. காரணம் என்னன்னா, நவகிரகங்களுடைய பார்த்த வரைக்கும் நவகிரகங்களும் ஒரு கிரகத்தை சுற்றி வருதுன்னா அது சூரியன் தான். அதனால தான் நான் தொடர்ந்து மாயன் மயல்ல சூரியன் பெயர்ச்சியை தொடர்ந்து பேசி வரேன். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரியன் பெயர்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வரணும், கேட்டு வரணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி ஆன்மீக சகோதரர்களே, இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? 15/6/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் 14/6/2024 புத பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிவிட்டார். ஒரு அற்புதம். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில இருவரும் இருக்கின்றார்கள். ஒரு 14 நாள் நல்ல சந்தர்ப்பங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். தனுசுல இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சோழி பிரசனத்தின் மூலமாக சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, மற்ற ஜோதிடத்தில் சொல்ல முடியாத சில விஷயங்களை எல்லாம் இதில் அழகாக சொல்லலாம். அதைத்தான் அதனால தான் ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட அந்த கடல், அந்த ஆழ்கடலை கடையும் பொழுது ஆழகால விஷம் மட்டுமல்ல, மகாலட்சுமியும் வந்தா, காமதேனுவும் வந்தது, சந்திரனும் வந்தார்கள், அதோடு சோழியும் வந்தது. வாழ்வை எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்கக்கூடியதான் Chozhi prasannam. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் மற்ற கிரகங்கள் அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான். சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தாலும் கூட ஏன் சனியால் உங்களுக்கு முழுமையான நற்பலனை தர முடியவில்லை? ஏதோ ஒரு தடை இருக்கணும் இல்லையா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கணும் இல்லையா, அதை நம்ம பார்க்கணுங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அது எப்போ சொல்லணும்? ஒரு நாளும் கோளும் நன்றாக அமைந்தால் மட்டுமே விடை கிடைக்கும், பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நாளும் கோளும் செய்வதை போல இறைவனும் செய்ய மாட்டான் என்பதுதானே பொதுமொழி. அந்த வகையில சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்றது ஒரு காலகட்டம். என் மனதுக்குள்ள ஒன்று தோன்றுகின்றது. தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் பொழுது சோழி பிரசனத்தின் மூலமாக சொல்லிவிடலாம். அதே பொதுவாக சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு தந்தை வழியில பிதுர் வகையில ஒரு சாபம் இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது. அந்த வகையில சாபங்களையும் பாபங்களையும் தீர்க்க வேண்டுமானால் எல்லா நேரத்திலையும் பரிகாரம் பண்ண நடக்காதுங்க. 1000 பரிகாரங்கள் செய்தாலும் அதுக்கான அந்த காலமும் நேரமும் வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை முதல்ல நான் சொல்லிடுறேன். இது ஒரு தொழில தடை, முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத வாழ்வு, காலம் கடந்த திருமணம், பிள்ளைகளால் கெட்ட பேர் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, வாங்கிய கடனை அடைக்க முடியாதது, இத்தனையும் தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த சூரியனும் புதனும் இருக்கின்ற இந்த சூரிய பயிற்சி. நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று என்பதை நான் பின்ன சொல்றேன். அதே நேரத்தில் இந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எத்தனை தடைகள் வந்தாலும், அது குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையா இருந்தால், அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, வண்டி வாகனம் வாங்குவதற்கும், அந்த பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டி வாகனம் வாங்குவதற்கும், வண்டி வாகனத்தில் இருந்த இந்த பிரச்சனைகளை தீர்வதற்கும் ஒரு நல்ல அருமையான காலம் இந்த சூரிய பயிற்சி. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள் அமைய வேண்டுமானால் கதிரவன் ஆதித்யனுடைய அருள் வேண்டும். தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சுன்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத விபத்துகள் இருந்து காக்கின்ற ஒரு சக்தி, எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை, எந்த கண்டம் வந்தாலும் அந்த கண்டத்திலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு நிலை இந்த சூரியனுடைய அருள் இருந்தாலே போதும். அந்த வகையில் உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான சூழ்நிலையை இந்த சூரிய பயிற்சி தனுசு ராசி கிடைக்கின்றது. அதே நேரம் கணவன் மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அவ்வப்போது தலை தூக்கினாலும் கூட அந்யோனி குறைபாடு இல்லாமல் கடைசி வரை அழைத்து செல்வார் இந்த சூரிய பயிற்சி. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறரிடம் பகிர்ந்து கொண்டு கொள்வது மிகப்பெரிய பாதிப்பை தரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பதோ, பிறர் விஷயத்தில் மூக்கு நுழைக்காமல் இருப்பது சிறப்பு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சூரியன் மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் அவசியம் வேணுங்க. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமா ஆதரமா இருக்கார். குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதும் உங்கள் அதிர்ஷ்டமே. ஒரு குரு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாம் குருன்னா யாருன்னு நினைக்கிறோம். பிரகஸ்பதியை தானே, தேவகுருவை தானே, அசுர குருவை தானே. இல்லைங்க, சூரியனும் ஒரு குருவே. அனுமான் தன் குரு யார் என்று தேடிய பொழுது, பாலகனாக இருந்து தேடிய பொழுது அவன் கண்முன்னே தோன்றியவர் சூரியன் தான். ஆதித்ய கிருதயம் என்ற ஒரு அற்புதமானதுக்கு சொந்தக்காரன் அவன் தான். அந்த வகையில குரு இல்லாத குறையை தீர்க்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். குருவினாலே ஏதாவது ஒரு தோஷம் இருக்குமோ தான் தனுசு ராசிக்கு எனக்கு தோணுது. குருவினால ஏதாவது கடன் இருக்குமோ, குருவினுடைய சாபபாவம் இருக்குமோ, அது தனுசு ராசியுடைய வெற்றியையும் வாழ்க்கையும் படாத பாடு படுத்துக்கிட்டதோ என்று எனக்கு தோணுதுங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் அந்த சாபபாவங்களை தீர்ப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். வெறும் தனித்த சூரியன் மட்டுமே சாபபாவங்களை தீர்த்து விடுவதில்லை, புதனும் கூட இருக்கணும். எதையும் அழகா அற்புதமா நகர்த்திட்டு போகணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்குவதற்கும், சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கும், சொந்த வீடு வாங்குவதற்கும், சொந்த இடம் வாங்குவதற்கும், அந்த இடத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த சூரிய பெயர்ச்சி அமைத்து தருகின்றது. வருமானம் ஓரளவே இருந்தாலும் கூட அதை சிறப்பான முறையில் கையாளுவதற்கும், என்னை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது 100 மீட்டரோ 500 மீட்டரையோ மாராத்தானோ இருந்தாலும் கூட மற்றவங்களுக்கு தான். தனுசு ராசியை பொறுத்தவரை ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தடை தாண்டும் ஓட்டப்பந்தயம் தான். இந்த ஓட்டப்பந்தயம் எவ்வளவு சிரமம்னு ஓடுபவனுக்கு தான் தெரியும். ஆனாலும் வெற்றி இறுதியில் தனுசு ராசிக்கு தான். அது மட்டும் கிடையாதுங்க, கணத்தகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அனுகூல நிலையினால சனி பகவானுடைய ஆதரவை பெற்று தருவார். அந்த வகையை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்களும் நலமாக இருப்பதனால தொட்டது தொடங்கும். பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்வு கிடைப்பதற்கும், வெளிநாடு யோகம் கிடைப்பதற்கும், அரசாங்கத்தினால் ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் தீர்வதற்கும் ஒரு அருமையான வாய்ப்பை சூரியன் அமைத்து தருகின்றார். நான் முன்னவே சொன்னேன் இல்லையா, தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்குமோ அல்லது குருவினுடைய சாபம் இருக்குமோ, இருந்தால் தீர்வதற்கான வழிதான் இந்த சூரிய பயிற்சி. இதை மட்டும் சரியான முறையில் செய்து விடுவீர்கள். ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இழப்பதற்கு எதுவும் இல்லை. எதிர்காலத்தில் அடி வயிற்றுல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு. 1000 பேர் 1000 சொன்னாலும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு மனோதீடம், புத்தி கூர்மை, மதில்மேல் புடையாக இருந்த வாழ்வு நிலையான நிம்மதி நிலையாது. அதைத்தான் சொல்ல போகின்றேன். திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சகசிரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவனின் திருமேனி. ஒரு பூ வைத்தால் 1000 சிவனை வழிபட்ட புண்ணியம். ஒரு சொட்டு பாலோ தேனோ பன்னீரோ ஊற்றினால் 1000 லிங்கங்களுக்கு அபிஷேகம் பண்ணிய புண்ணியம். ஒரு முறை வலம் வந்தாலோ 1000 லிங்கங்களை வழிபட்ட புண்ணியம்.
ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை ஒரு முறை சொன்னாலோ 1000 சிவநாமத்தை சொன்ன புண்ணியம். பார்த்தீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு இன்னொரு பேர் உண்டுங்க, சிவசூரியன் என்றே சொல்வார்கள். சிவனுடைய கண்ணே அவர் தாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியனையே காத்தவரும் சிவன் தான். அந்த வகையில இந்த ஆலயம் சென்று கை நிறைய நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி மனமுருக 3 முறை வலம் வந்து சிவனுடைய சிரசில் வைத்து வழிபாடு செய்வீர்களானால் தடைபட்டு போன திருமணம், பிரச்சனைக்குரிய தொழில் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு.